ஆயிரம் நாடகம் ஆயிரம் வேஷங்கள்.
என்னது இப்படி தூங்குறான்? ஹலோ, அவனை கொஞ்சம் ஹெல்ப்புங்க.
சார் சார் தூங்கலாம் போதும், கொஞ்சம் எந்திரிங்க சார்.
ம்
சார் கொஞ்சம் எந்திரிங்க, இங்கே பாருங்க.
ஆ,
அட
நான் எங்கே இருக்கேன்? எந்த இடம்? நீங்களாம் யார்?
எம்எல்ஏ சார், நீங்கள் இறந்து ஒரு மணி நேரம் ஆச்சு. அடுத்த ஸ்டேஜ் போக போகிறீங்க.
இறந்துட்டனா? அடுத்த ஸ்டேஜா? என்ன பஸ் ஸ்டேஜ் மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க? நான் யார் தெரியுமா?
கூல் கூல், முடிஞ்சது முடிஞ்சு போச்சு. இன்றைக்கி உங்கள் ஜட்ஜ்மெண்ட் டே. அடுத்தது நீங்கள் எங்கே போக போகிறீங்கன்னு இனிமேல் தான் முடிவு பண்ண போகிறோம். புரியுதா?
ஐயோ, அப்போ சொர்க்கம் நரகம் அந்த மாதிரியா?
அப்படியே சொல்லலாம். நீ வாழும்போது எவ்வளோ நல்லது பண்ணியிருக்க, எவ்வளோ கெட்டது பண்ணியிருக்கேன்னு பார்த்துட்டு நரகத்துக்கா சொர்க்கத்துக்கான்னு முடிவு பண்ணணும். இனிமேல் தான் கணக்கு பார்க்கணும். இப்போ நான் பார்க்க போகிறேன்.
நல்லதா? நாம் என்னைக்கு நல்லது பண்ணியிருக்கோம்? கன்ஃபார்ம் நரகம் தான்.
<laughs> வெரி இன்ட்ரெஸ்டிங்யா.
என்னாச்சு?
எந்த அளவு பாவம் பண்ணியிருக்கியோ அந்த அளவு நல்லது பண்ணியிருக்க. உனக்கு ஒரு ஆப்ஷன் இருக்குது. நீ நரகத்துக்கு போகலாமா இல்லை சொர்க்கத்துக்கு போகலாமான்னு நீயே முடிவு பண்ணலாம்.
பரவாயில்ல, கம்ப்யூட்டர் தப்பாக தான் கணக்கு போட்டிருக்கு. இல்லை, யோசிக்க என்ன சார் இருக்குது? சொர்க்கம்தான்.
பட் ஒன் கண்டிஷன், நீ ஒரு தடவை முடிவு பண்ணிட்டீன்னா அதை மாற்ற முடியாது. இப்போ என்னோடய எக்ஸிக்யூட்டிவ்ஸ் உங்களுக்கு சொர்க்கம் நரகம் ரெண்டோட டெமோ காட்டுவாங்க. நீங்கள் பார்த்து முடிவு பண்ணிக்கலாம்.
நீ மோகா ஏதோ பிளான் பண்ணுறானுங்க, ஜாக்கிரதை.
சார், நீங்கள் பெரிய எம்எல்ஏவாக இருந்திருக்கலாம், பெரிய ரியல் எஸ்டேட் அதிபராக இருந்திருக்கலாம், நிறைய காசு பணம் கூட இருந்திருக்கும், அதிகாரத்தோடு இருந்திருப்பீங்க. ஆனால் அமைதியாக இருந்தீங்களா? சொல்லுங்கள் சார், அமைதியாக இருந்தீங்களா?
எங்கே சார் ஆவுன்னா ரைடு வந்துடுறானுங்க, எங்கே போய் அமைதியாக இருக்கிறது?
அதான் சார், வாங்க சார். வாழும்போது தான் அமைதியாக இல்லை, செத்ததுக்கப்புறமாச்சும் அமைதியாக இருங்க சார். சொர்க்கத்தை பாருங்கள் சார். அமைதியான இடம், தண்ணி பிரச்சனை இல்லை, சுத்தமான காற்று, நல்ல ரோடு வசதி, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் செக்யூரிட்டி, அருமையான இடம். வாங்க சார், சொர்க்கத்துக்கு வாங்க சார், யோசிக்காமல் வாங்க சார்.
ஆனந்தம், பரமானந்தம்.
சார் என்ன சார் சொர்க்கம்? எப்போவுமே அமைதியாக இருந்துக்கிட்டு வாழும்போது எதுவுமே அனுபவிக்கலை. காசு சேர்த்து சேர்த்து வச்சிங்க, செத்ததுக்கப்புறமாச்சும் அனுபவிங்க சார். பாருங்க சார் நரகத்தை, பார்ட்டியை பாருங்க, பொண்ணுங்களை பாருங்க.
घेरा घेरा होठों से होठों पे कोई निशानी तू दे
ஆசை இருக்குல்ல, வாங்க வாங்க, என்ஜாய் பண்ணுங்க, வெக்கப்படாம வாங்க.
சும்மா இருங்க சார், சும்மா இருங்க சார், சும்மா இருங்க சார். கூச்சமாக இருக்கு.
ம், சூப்பர். அப்புறம் முடிவு பண்ணிட்டீங்களா?
ம்,
சொர்க்கத்துக்கு போகிறீங்களா நரகத்துக்கு போகிறீங்களா?
நரகமே பெட்டராக தான் சார் இருக்கு.
ம், Confirm?
Confirm sir.
Okay boys, proceed பண்ணுங்க.
ஏன் லைட் ஆஃப் பண்ணிட்டீங்க? ஓ, என்ன பண்ணுறீங்க?
மாட்டினியா?
ஏன் கை கட்டுறீங்க? யோ, கை விடுங்க, கை விடுங்க, கை விடுங்க.
நரகத்தை செலக்ட் பண்ணல, என்ஜாய் பண்ணு.
என்ன பண்ணுறீங்க?
இவனுக்கு இன்னும் புரியலடா.
மாட்டினியா மாப்பிள்ள, மாட்டினியா?
ஓ, என்னையா அழகான பொண்ணுங்க பார்ட்டி அது இதுன்னு காமிச்சிங்க, இப்போ கையை கட்டி போட்டுட்டு இருக்கீங்க.
நீ பார்த்தது நரகத்தோட விளம்பரம்டா.
ம்,
விவசாய நிலத்தை எல்லாம் பிளான்ட் போட்டு அதை விளம்பரம் பண்ணி விற்று எத்தனை பேரை ஏமாத்திருப்ப. இப்போ அனுபவி ராஜா, அனுபவி.
என்னது விளம்பரமா?
எத்தனை பேரை சிக்க வச்சிருப்போம்.
அட பாவிங்களா, எனக்கே வச்சிட்டீங்களா ஆப்பு.
மாப்பிள, இவனுக்கு என்ன பனிஷ்மெண்ட்னு சொல்லுங்க.
உனக்கு வித்தியாசமான பனிஷ்மெண்ட்ரா. நீ எடுத்த ரியல் எஸ்டேட் விளம்பரத்தை பத்து நாள் இடைவிடாமல் பார்க்கணும்.
வேணாண்டா, அது மட்டும் வேணாண்டா ப்ளீஸ். செத்ததுக்கு அப்புறம் ஏன்டா மறுபடியும் என்ன சாகடிக்கிறீங்க?
சரியான தண்டனை.
டேய் இருக்குடா இருக்குடா, எங்கடா போறீங்க?
அனுபவி மாப்பிள்ள, அனுபவி.
டேய் வேணாண்டா ப்ளீஸ், வேணாண்டா வேணாண்டா. டேய்
இருபத்தைந்து அடி அகலத்துல மெயின் ரோடு வசதியும் பதினெட்டு அடி அகலத்துல குறுக்கு தெருவும் அமைச்சிருக்காங்க.
எலிசபெத்தா வித்தாலய மெட்ரிகுலேஷன் ஸ்கூல், அரசு மேல்நிலைப்பள்ளி, அரசு மருத்துவமனை, திருமண மண்டபங்கள், சங்கரி மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்.
வேணாண்டா ப்ளீஸ், வேணாண்டா வேணாண்டா, டேய் வேணாண்டா
இருநூறு சதுரடி கொண்ட ஒரு பிளாட்டோட விலை வெறும் ஐம்பத்தஞ்சாயிரம் தாங்க. இதுல பத்திர செலவும் இலவசங்க. முந்திக்குங்க.